गरुडगमन तव चरणकमलमिह मनसि लसतु मम नित्यम्। गरुडगमन तव चरण।
Ram Ram, welcome to Bhojanalaya-Tamil. இன்றைக்கி நம்ம போஜனாலயாவில் பார்க்க போகிற ரெசிபி காரடையான் நோன்பு அடை. இந்த 2025 மார்ச்சில் வரப்போகிற இந்த காரடையான் நோன்புக்கு நம்ம விரதம் இருந்து அடை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நம்மளும் அந்த அடையை சாப்பிட்றது வழக்கம். ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட Bhojanalaya-Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
காரடையான் நோன்பு அடை பண்ணுறதுக்கு ஒரு 2 அழாக்கு பச்சை அரிசி, நார்மல் சாப்பாட்டு பச்சை அரிசி, அதை எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 45 மினிட்ஸ் போகிறோம் மேக்ஸிமம். அதுக்கு மேலே ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல மாவு பச்சரிசியாக இருந்தது அப்படின்னா ஹாஃப் அன் ஹவரே போதுமானது. இது ஊறின உடனே இதை ஒரு நல்ல ஒரு வெள்ளை துண்டில் க்ளீனான துணியில் போட்டு நல்லா நிழல் காய்ச்சலாக, வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் உணர்த்தி எடுத்துன்னு வந்துட்டு நான் காமிக்கிறேன். அதோட பக்குவம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் காய வச்சதுக்கப்புறமா. அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா ஊறின அந்த அரிசியை நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துண்டில் போட்டு காய வச்சுருக்கேன் நிழல் காய்ச்சலாக. நல்லாவே காஞ்சிருக்கு. இதோட பதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தா, இப்படி எடுத்தோம்னா ஒட்டிக்கும், விட்டோம்னா விட வரும். இந்த மாதிரி லைட்டாக கையில் ஓட்டணும். ரொம்ப ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது, சொத சொதன்னு. இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், விட்டால் விட வரணும். இந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம நல்லா மிக்சியில் நைஸாக பொடி பண்ணி சலிச்சு எடுத்துன்னு வர போகிறோம். பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போது இந்த அரிசியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இது பாருங்கோ, இந்த பதத்தில் இருக்கும். இது நல்லா இப்போது சலிச்சுட்டு எடுத்துக்க போகிறோம். நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை சலிச்சுட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு அடை பண்ணுறதுக்கு நல்லாவே வரும். இது சலிச்சு எடுத்துன்னு வந்துட்டு எவ்வளோ வந்ததுன்னு காமிக்கிறேன். இப்போது இந்த மாவு நல்லா அரைச்சிட்டு நைஸாக நைஸாக அரைச்சி சலிச்சும் எடுத்துன்னு வந்தாச்சு. இது பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, கரெக்டாக அளந்துட்டு ஒரு ஒரு அழாக்கு நல்லா கும்பாச்சியாக எடுத்து வெள்ளை அடைக்கும், ஒரு அழாக்கு உப்பு அடைக்கும் நம்ம வறுத்துக்க போகிறோம். இதை இப்போ எப்படி வறுக்கிறதுன்னு காமிக்கிறேன். மாவு ஒரு அழாக்கு நான் அளந்து வச்சுருக்கேன் கும்பாச்சியாக. வெள்ளை அடைக்கி ஃபஸ்ட்டு வறுத்துக்க போகிறோம். தனித்தனியாகவே நம்ம வறுத்துக்கலாம். வெள்ளை அடைக்குள்ள மாவு வந்து நல்லா செகப்பாக வறுத்துக்கணும். ஏன் செகப்பாக வறுக்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்து வறுத்ததுக்கு அப்புறமா அந்த மாவு நம்ம வெள்ளத்தில் கொட்டி கலரும் பொழுது வேகும், இல்லைன்னா வேகாது பச்சையாக இருந்தது அப்படின்னா. ஸோ இதோட கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். இப்போ பாருங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. ஸோ வந்து இதோட கலர் மாறி நல்ல ப்ரௌன் கலர் ஆகட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போது வெள்ளை அடை மாவு நல்லா வறுபட்டுருது செவக்க. இதோட கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு, உங்களுக்கு தெரியும் பார்த்தா. இது நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கோலம் போடுற பக்குவமாக வரணும். ஸோ இதுதான் இதோட பதம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுடலாம். இப்போது இதே இலுப்புச்சட்டிலேயே நம்ம உப்பு அடைக்கி வறுத்துடலாம். இதுக்கு வந்து ரொம்ப செகப்பாக வறுக்கணும்னு கிடையாது. ஓரளவுக்கு இதோட ஈரம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வெளுப்பாகவே வறுத்தா போதும். ஸோ இதையும் வந்து லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். ஜஸ்ட் ஈரம் மட்டும் போனால் போதும். அப்போதான் நமக்கு வெள்ளை அடை நல்லா வெளுப்பாக வரும். இப்போது லைட்டாக இது சூடு ஆயிடுத்து. இதையுமே நீங்கள் எடுத்து பார்த்தேன்னா அழகாக இந்த மாதிரி கோலம் போட வரும். இந்த பக்குவத்துக்கு வறுத்தா போதும். ரொம்ப சகப்பாக வறுக்கணும்னு கிடையாது. ஸோ இதையும் வறுத்து தனியாக ஒரு இதுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போது வெள்ளை அடையை நம்ம ஃபஸ்ட்டு மாவு கலரிக்க போகிறோம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மாவு கலர போகிறோம். இப்போ ஒரு அழாக்கு மாவு எடுத்துட்டோம்னா அதே ஒரு அழாக்கு வெல்லம் எடுத்துக்கணும். ஒன்றுக்கு ஒன்று சரியாக இருக்கும். நான் அளந்து இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டுருக்கேன். இதுக்கு தண்ணி வந்து 1.5 டம்ளர் தண்ணி விட்டுண்டா சரியா இருக்கும். ஒன்று அதே டம்ளரால் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஸோ 1க்கு 1.5 தண்ணி, 1க்கு 1 வெல்லம் 1.5 தண்ணி. ஸோ இது கொதிக்கட்டும். நம்ம ஜஸ்ட்டு கரையை விட்டு வடிகட்டிட்டு திரும்ப இதிலே ஊற்றிடலாம். அந்த வெள்ளை தண்ணி கொதிக்கட்டும். இப்போது வெள்ளை காராமணி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது மொத்தமாக வெள்ளை அடை உப்பு அடை ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். எப்படி வேக வச்சுருக்கேன்னா, இதை ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெந்நீரில் ஊற வச்சுட்டு, கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் தான் ஊற வச்சுருக்கேன். வெந்நீரில் ஊறினதுக்கு அப்புறமா இதை குக்கரில் போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு இருக்கேன். இது பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு. மொத்தமாக நான் 2 அடைக்கும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போது இந்த நல்லா வெல்லத்தை கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு திரும்ப இதிலேயே ஊற்றின்னு இருக்கேன். இதில் என்னெல்லாம் சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். இதில் நல்லா வாசனைக்காக ஏலக்காய் பொடி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் நான் திருகி வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு பல்லு பல்லா வேணும்னா கூட நீங்கள் பல்லு பல்லா போட்டுக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டோம்னா நல்லா டேஸ்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வேக வச்சிருக்கோம் இல்லையா காராமணி, அதில் கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நம்ம எடுத்திருக்க மாவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துன்னு போட்டுக்கோங்க. ரொம்ப வந்து ஜாஸ்தியாக போட்டுட்டோம்னா அடை தட்ட வராது. ஸோ வந்து திட்டமாக பார்த்துட்டு இதுக்கு ஆக்சுவலாக இந்த ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு 50 கிராமே போதுமானது.
ஸோ பார்த்துட்டு போட்டுக்க வேண்டியது. சில பேர் வந்து சிகப்பு கலர் காராமணி போட்டு பண்ணுவா. இப்போ உங்களுக்கு சிகப்பு பிடிக்கும்னா சிகப்பு கலர் காராமணியும் போடலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வறுத்து வச்சிருக்க மாவை நம்ம அப்படியே கொட்டி கலர வேண்டியது. இப்போ இது கொதிச்சுன்னு இருக்கு. இதில் இந்த சிம் பண்ணிட்டு வறுத்து வச்சிருக்க இந்த மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு கலரிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் ஆக ஆக அதுவே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட கட்டி இல்லாமல் கலரிட்டு திரும்ப வேக விட்டுக்கலாம். இதை நல்லா கலரியாச்சு. கட்டி இல்லாமல் கலரிட்டு இதில் ஜஸ்ட்டு வாசனைக்காக கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கிறேன். இதை நல்லா ஆறணும். ஆறினதுக்கு அப்புறமா நம்ம இதை இழுத்து பிசைஞ்சிட்டு அப்படியே அடையா தட்ட வேண்டிதான். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு அழாக்கு மாவு, ஒரு அழாக்கு வெல்லம், 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கரெக்டாகவே சூப்பராக வரும். இப்போ இந்த மாவு நல்லாவே வெந்துருது. இப்போ ஆஃப் பண்ணிட்டு இது தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போது உப்படைக்கான மாவு கலர போகிறோம். ஸோ அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னா, நம்ம வறுத்து வச்ச அந்த மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், பச்சை மிளகா காரத்துக்கு, காராமணி வேக வச்சது. இப்போ இது எப்படி கலருதுன்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ இதில் கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிடுத்து. இதில் பச்சை மிளகா பொடியாக 2 காரத்துக்கு நறுக்கி வச்சுருக்கேன். அதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வாசனைக்கு பெருங்காயம். ஸோ இதுக்கு நமக்கு உளுத்தம்பருப்புலாம் போட வேண்டியதில்லை. இப்போது ஒரு கப், இந்த கப்பால் ஒரு கப் மாவு எடுத்து வச்சிருக்கேன். கப்புக்கு 2 கப்பு தண்ணி. ஸோ அந்த கப்பால் 2 கப்பு தண்ணி அளந்து ஊற்றிக்குவேன். இப்போது 2 கப்பு இந்த கப்பு ஒரு கப்பு மாவுக்கு இதே கப்பால் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். 1, 2. இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு காராமணியும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விடணும். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ இது கொதிக்கட்டும், நம்ம மாவு கொட்டி கலரலாம். இப்போது தண்ணி கொதிச்சுன்னு இருக்கு. சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அப்படியே கலர வேண்டியதான்.
சிம்மில் வச்சுட்டு கலரினோம் அப்படின்னா இந்த தண்ணிக்கும் அந்த மாவுக்கும் சரியாக வந்துடும், நல்லா வெந்துடும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை அப்படியே அடையாக தட்ட வேண்டியதுதான். இப்போது நல்லா இந்த தண்ணிக்கும் மாவுக்கும் சரியாக வந்துடுது. 2 நிமிஷம் கலரினோம்னா போதும், அதுவே நல்லா கெட்டி ஆயிடும். ஸோ நல்லா ஆறணும். இது ஆறினாதான் நமக்கு அடையா தட்ட வரும். ஸோ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறினதுக்கு அப்புறமா எப்படி அடை தட்டுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த வெள்ளை அடைக்கான மாவு நல்லா ஆறிடுத்து. இதை இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு கையில் தண்ணி தொட்டுண்டு இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுண்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கணும். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி இட்லி தட்டில் நெய் தடவி வச்சிருக்கேன். அதில் அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம தட்டி தட்டி அப்படியே அடுக்கிக்க வேண்டியதான். வெள்ளை அடை தனியாகவும் உப்பு அடை தனியாகவும் வேக விட்டோம்னா நல்லது. ஏன்னா இதோட வேகிற டைம் வேறு, அதோட வேகிற டைம் வேறு. ஸோ வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டிட்டு ஆல்ரெடி நான் இட்லி பாத்திரத்தில் ஜலம் ஊற்றி கொதிக்க வச்சிருக்கேன். தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை பிளேஸ் பண்ணணும். அதுக்குள்ளே இப்போ நம்ம இது எல்லாத்தையும் தட்டிடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பண்ணியாச்சு. இப்போது இதில் அப்படியே நல்லா ஜலம் கொதிக்கணும். அப்போதான் வந்து சீக்கிரமாக வேகும். ஜலம் கொதிக்காமல் நம்ம எப்பயுமே வைக்கக்கூடாது. ஸோ அந்தந்த ஓட்டைக்கு நேர அழகாக வச்சோம்னா அந்த ஆவி வந்து சூப்பராக வெந்துடும். இது வெல்லங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். நான் மேலாப்பில் இருக்கிற தட்டில் மட்டும் ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேன். ஸோ பாக்கி எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் வச்சுருக்கேன். வேகட்டும், நான் காமிக்கிறேன். இப்போ வெள்ளாடை வேகிறதுக்குள்ள நம்ம உப்பாடை தட்டிடலாம். இது வந்து இதே மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு அவ்வளோதான். இதே மாதிரி தான் ஓட்டை போட்டு எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்க வேண்டியதான். நம்ம தட்டி தனியாக ஒரு தட்டில் வச்சுடலாம். அந்த வெள்ளாடை வெந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு அதே இதில் இதை வச்சிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம டக்குன்னு இதை தட்டிடலாம். தனித்தனியாக வேக வைக்கிறது தான் எப்பயுமே நல்லது. ஸோ இது எல்லாத்தையும் தட்டிட்டு காமிக்கிறேன். வெள்ளாடை வெந்துட்டான்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வைக்கும்பொழுது மாவு பதத்தில் இருந்தது. இப்போ இது நல்லா கண்ணாடி பதத்தில் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
ஸோ வந்து முழுக்குன்னு கண்ணாடி மாதிரி தெரியணும். இதுதான் இதோட பதம். இப்போ நம்ம இதை சூட்டோடு எடுத்தோம்னா வெந்து போயிடும். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வெளியில இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறினதுக்கு அப்புறமா பொறுமையாக எடுத்தோம்னா சூப்பரான வெள்ளை அடை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இதுலேயே உப்படைய பிளேஸ் பண்ணிடலாம். இப்போது உப்படையும் நம்ம இதே மாதிரி வச்சாச்சு. இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வெந்தால் போதும். வெந்ததுக்கு அப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போது இதுவும் 5லேருந்து 7 நிமிஷம் நல்லாவே வெந்துருத்து, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு காமிக்கிறேன். சூப்பராக காரடையான் நோன்பு வெள்ளை அடையும் உப்பு அடையும் ரெடி ஆயிடுது. இதுக்கு வெண்ணெய் போட்டு தான் நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் வெள்ளை அடையும் உப்பு அடைக்கும் மாவு வெல்லம் உப்பு எல்லாமே நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காமல் இந்த வருஷம் காரடையான் நோம்புக்கு எல்லாருமே இந்த அடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்க. இது ரொம்பவே ஈஸி தான். மாவு ப்ரிப்ரேஷன், மாவு மெஷர்மெண்ட் மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிகினர்ஸ்க்கு கூட சூப்பராக வரும். ஸோ இந்த அடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. திரும்ப ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank you. Ram Ram.